வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மாடியோட ஒரு புது வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. அதுதான் உங்களுக்கு காட்டலான்ட்டு வந்திருக்கேன். கரெக்டாக இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் போனால் போதுங்க. மெயின் ரோட்லேருந்து பைப் மெயின் பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து சும்மா நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு இருக்குங்க. நல்லா ரிச்சான சைட் ஏரியாவில், நல்லா நீட்டான ஏரியாவில், வடக்கு பார்த்த மாதிரி சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக கட்டியிருக்காங்க. நல்லா முன்னாடி பார்க்கிங் பார்த்தீங்கன்னா, கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினாலுன்னு சொல்லி பெரிய பார்க்கிங் உங்களுக்கு. தனி போர் போட்டிருக்காங்க, வீட்டுக்கு தனியாக போர் போட்டிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுங்க எல்லாமே தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நாளில் வேலை ஃபினிஷிங் ஆகும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க அந்த வீட்டை நேரில் பார்க்கலாம். உங்களுக்கு உங்களுடைய ஐடியாஸ் எது இருந்தாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி தருவாங்க. அதில் வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. பில்டிங்குடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட்டு மேலே கீழே எல்லாமே சேர்த்து தனி போர் இருக்குது உங்களுக்கு. செங்கல் பில்டிங்கு, பில்லர் போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. கரெக்டான விலை சொல்கிறாங்க. இந்த பில்டிங்க்கு சரியான விலை சொல்கிறாங்க. எச்செல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். பில்டிங் பிடிச்சிருந்தா மறுபடியும் விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபுல்லாக கபோர்டு வேலை எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. உள்ள ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினொன்றுன்னு சொல்லி ஹாலோட அளவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் ஆகட்டுங்க, உள்ள கிச்சன் ஆகட்டுங்க, ஃபுல்லாகவே கபோர்டு வேலையிலேருந்து எல்லாமே தெ தெளிவாக செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாலு சொல்லி சமையல் கட்டு உங்களுக்கு. எல்லாமே கபோர்டு வேலை முதற்கொண்டு நடந்துட்டு இருக்குங்க. வீடு ஃபுல் ஃபினிஷிங் நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வாங்க, வீட்டை காட்டுறேன். இந்த வீட்டில் உங்களோட ஐடியாஸ் எது ஒன்று இருந்தாலும் கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ரெண்டு பெட்ரூமுங்க. கீழே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க இந்த பெட்ரூமோட அளவு. இதுக்கு ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இது பாத்ரூம் இருக்குது. இதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வேலை எல்லாமே முடிஞ்சிடும், ஃபினிஷிங் இருக்குது உங்களுக்கு. நம்பிக்கையோடு வாங்க, வீடு நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக பிடிக்குங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா போகுதுங்க. வடக்கு கிழக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. தெற்கு பார்த்து சைட்டுனா ஆறுலேருந்து ஆறரை வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இது வடக்கு பார்த்து சைட்டுங்க. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக கட்டியிருக்காங்க. உள்ளேருந்தே படிக்கட்டு மேலே போயிடும் உங்களுக்கு, வீட்டுக்குள்ளேருந்தே போய்க்கலாங்க. உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா மேலே பா பால்கனி ஏரியா பார்த்தீங்கன்னா உள்ள இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்தஞ்சு பெட்ரூம் உங்களுக்கு மேலே. அதுக்கு ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது. அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்குது.
இதுக்கு ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. எல்லாமே தெளிவாக மேலே ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூமுங்க. நல்லா நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு கபோர்டு வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க. மேலே பால்கனி ஏரியா பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாலுன்னு சொல்லி சூப்பராக கொடுத்துக்கிறாங்க. மேலே ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினொன்றுங்க. அங்கேருந்து மேலே படிக்கட்டும் வச்சுருக்காங்க மேல் மாடிக்கு போகிறதுக்கு. நல்லா தெளிவான ஏரியாங்க. கண்டிப்பாக நல்லா சூப்பராக ஏரியாஸ் நல்லா இருக்குங்க. வீடும் சூப்பராக வேலை செஞ்சுருக்காங்க. பூரா செங்கல் பில்டிங் தான் பார்த்துக்குங்க. மேலே பில்லரும் கட்டுற பில்லரும் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. ஏரியா தெளிவாக இருக்கவங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான். நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் எடுத்து போடுவேன். உங்களுக்கு வேறு வீடு எதாவது தேவைப்பட்டாலும் சரிங்க, உங்களுடைய இடமோ இல்லை வீடோ ஏதோ சேல் பண்ணனாலும் நம்பிக்கையோடு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேன்.